பதினேழாம் நூற்றாண்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருவைகுண்டம் எனும் ஊரில் சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாமி சுந்தரி என்ற தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். பெரும் புலவரான சண்முக சிகாமணி கவிராயர் மிகுந்த சிவபக்தி உடையவர். சைவத்தை போற்றி தொழுபவர். சைவ வேளாளர் குலத்தைச் சேர்ந்தவர். இவர்களுக்கு இருந்த ஒரே குறை புத்திர பேரின்மைதான். தங்கள் குறையை போக்க வேண்டி திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து ஒரு ஆண் குழந்தையை ஆயிரத்து அறுநூற்று பதினைந்தில் பெற்றார்கள். குழந்தைக்கு குமரகுருபரன் என்று பெயர் வைத்தனர். பிறந்ததில் இருந்து ஐந்து ஆண்டுகள் வரை குழந்தைக்கு பேச்சு வரவில்லை. கவலையடைந்த பெற்றோர், குழந்தை முருகன் கொடுத்த வரம், அவனால் குழந்தைக்கு பேசும் ஆற்றலை அந்த முருகன்தான் தர முடியும் என்று முடிவு செய்து திருச்செந்தூர் சென்று விரதம் இருந்தார்கள். குழந்தைக்கு பேச்சு வர வேண்டும் என்று நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடுமையாக விரதமிருந்து முருகப்பெருமானை வேண்டினார்கள். முருகனை வழிபட்டு ஒருவேளை உப்பில்லாத உணவு சாப்பிட்டு நாற்பது நாள் விரதம் இருந்தனர். ஆனாலும் குருபரனிடம் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இதனால் வேதனை மிகுந்த பெற்றோர் குழந்தை பேசும் வரை கோவிலை விட்டு செல்லக்கூடாது என்று முடிவோடு இருந்தார்கள். நாற்பத்தி ஐந்தாவது நாள் மாலையில் கோவிலுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போது குமரகுருபரன் வாய் திறந்து ஏதோ பேச முற்பட்டான். பெற்றோர்கள் கூர்ந்து கேட்க தெளிவில்லாமல் ஏதோ சில சொற்களை சொன்னான். அடுத்த சில நொடிகளில் குமரகுருபரன் கடும் மழை பொழிவது போல முருகனை பற்றி கவிதை மழை பொழிந்தான். குழந்தை பேச மாட்டானா என ஏங்கியிருந்த பெற்றோர் வாயடைத்து நிற்க கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களும் இந்த அதிசயம் பார்த்து திகைத்து நின்றனர். அங்கு குமரகுருபரன் பாடிய பாடல் தொகுப்புதான் கந்தர் கலிவெண்பா. இதுவே குமரகுருபரரின் முதல் நூல். சரவணபவ என்ற மந்திரத்தின் மகிமையை வெண்பாக்களாக பாடியிருந்தார் குருபரர். வாய் பேசுவானா என்று ஏங்கிய பெற்றோர்கள் குமரகுருபரர் பாடிய பாடல்களை கேட்டு மகிழ்ந்து கண்ணீருடன் முருகனை தொழுதார்கள். இறைவனின் திருவருளால் தமிழ் இலக்கண இலக்கியங்கள், ஞான சாத்திரங்கள் ஆகியவற்றை விரைவில் கற்றுத் தேர்ந்தார் குமரகுருபரர். இவற்றோடு பக்தி ஞானமும் இவரிடம் பெருகத் தொடங்கியது. ஸ்ரீவைகுண்டத்தில் குமரகுருபரர் தங்கியிருந்த காலத்தில் அந்த தலத்தில் இருந்த கைலாசநாதர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். மேலும் முருகனின் திருவருளால் அனைத்தையும் ஓதாதுணர்ந்த குமரகுருபரர் கைலாசநாதரை போற்றி கைலை கலம்பகம் எனும் பிரபந்த நூலை இயற்றினார்.
ஒரு சமயம் திருச்செந்தூர் சென்றபோது தனக்கு தக்கதொரு குருவை காட்டி அருளுமாறு முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டார் குமரகுருபரர். உனது குருவை நீ காணும்போது அவரது கேள்விக்கு பதில் சொல்ல இயலாத நிலை ஏற்பட்டு சரியாக பேச இயலாத நிலை ஏற்படும். அவரையே உனது குருவாக கொள்வாய் என்னும் முருகனின் அருள்வாக்கு அவருக்கு கிடைத்தது. kumaraguruparar தனது இளம் வயதிலேயே தன் குருவை காணும் நோக்கத்தில் கடவுளை அறியும் பொருட்டு தன் குருவை தேடி பெற்றோர் ஆசியுடன் தலயாத்திரை புறப்பட்டார். ஒருமுறை kumaraguruparar மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வந்தார். மீனாட்சி சன்னதியின் முன் நின்று மீனாட்சி அன்னையை சிறு குழந்தையாக பாவித்து அவளது அழகு, அருளாற்றல், திருவிளையாடல்கள் அனைத்தையும் மீனாட்சி பிள்ளை தமிழ் பாடலாக பாடினார். அந்த நாளில் மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கரின் கனவில் மீனாட்சி தோன்றி, மன்னா, என் செல்ல குழந்தை குமரகுருபரன் மதுரை வந்துள்ளான். அவன் என் மீது பாடிய நூலை யாம் கேட்டு ஆனந்தமடைய ஏற்பாடு செய்க என்று பணிந்தாள். உடனே மன்னர் kumaraguruparar தங்கியிருந்த இடத்திற்கு சென்று அவர் பாதம் பணிந்து அம்மனின் விருப்பத்தை கூறினார். அதோடு கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தில் நூல் அரங்கேற்றத்திற்கு ஏற்பாடு செய்தார் திருமலை நாயக்கர். புலவர்கள் எல்லாம் கூடியிருக்க மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் அரங்கேறி கொண்டிருந்தது. அப்போது கோவில் தலைமை அர்ச்சகரின் மகள் அங்கு வந்து மன்னரின் மடியில் உரிமையுடன் அமர்ந்து குருபரர் பாடுவதை கேட்டு மகிழ்ந்தாள். அரங்கேற்றம் முடிந்ததும் சிறுமி உரிமையுடன் மன்னரின் கழுத்தில் இருந்த மணிமாலையை கழற்றி குருபரரின் கழுத்தில் அணிவித்தாள். பிறகு மூலஸ்தானத்தை நோக்கி நடந்து மறைந்தார். அதற்கு பிறகுதான் வந்தது மீனாட்சி என அனைவருக்குமே தெரிந்தது. மீனாட்சி அம்மனை போற்றி மதுரை கலம்பகம், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம் போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார் குமரகுருபரர். பிறகு திருவாரூர் சென்று அங்குள்ள தியாகராஜ பெருமானை போற்றி திருவாரூர் நான்மணி மாலை எனும் நூலையும் இயற்றினார். kumaraguruparar திருவாரூரில் இருந்து தர்மபுரத்திற்கு பயணப்பட்டார். தர்மபுரத்தில் பாரம்பரிய திருக்கைலாய பரம்பரையான தர்மபுர ஆதீன சைவ மடம் இருந்தது. அந்த மடத்தை துறவி மாசிலாமணி தேசிகர் என்பவர் நிர்வகித்து வந்தார். kumaraguruparar அங்கு சென்று அவரை வணங்கினார். அப்போது மாசிலாமணி தேசிகர் குமரகுருபரரிடம் பெரிய புராணத்தில் வரும் ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ளா என்ற பெரிய புராண பாடலை கூறி அதன் அனுபவ பொருளை விளக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனை கேட்ட kumaraguruparar திகைத்து போனார். ஏனென்றால் அது தில்லையில் உறையும் அம்பல கூத்தனின் ஆனந்த நாட்டியத்தை கண்டு வார்த்தையற்று மெய்யுருகி நின்ற சுந்தரமூர்த்தி நாயனாரின் நிலையை சொல்லக்கூடிய ஒரு பாடல். சேக்கிழார் அந்த நிகழ்ச்சியை அழகாக பெரிய புராணத்தில் விவரித்திருப்பார். அந்த அனுபவத்தை எப்படி அதனை பெறாத குமரகுருபரரால் சொல்ல இயலும்? அனுபவித்து அறிய வேண்டியதை அவ்வாறு அறியாத அவரால் எப்படி விளக்கி சொல்ல முடியும்? அதனால் பதில் கூற முடியாமல் மௌனமாக நின்றார் குமரகுருபரர். அதாவது வாயடைத்து நின்றார். அதே சமயம் உனது குருவை நீ காணும்போது உன்னால் அவரது கேள்விக்கு பதில் சொல்ல இயலாத நிலை ஏற்பட்டு மௌனியாவாய் என்ற முருகனின் வாக்கு அவருக்கு நினைவுக்கு வந்தது. மாசிலாமணி தேசிகரே தனது குரு என்பதை அடையாளம் கண்டு கொண்டார். அதன் பிறகு ஆதீனகர்த்தரை பணிந்து வீழ்ந்து வணங்கி தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார் குமரகுருபரர். சில வருடங்களுக்கு தர்மபுரம் ஆதீனத்தில் உள்ள மாசிலாமணியிடம் சீடராக இருந்தார். அங்கு சைவ சித்தாந்தமும் பயின்றார். அந்த காலத்தில் முகலாய சாம்ராஜ்யத்தின் கீழ் இந்து மதம் நசுக்கப்படுவதை மாசிலாமணி தேசிகர் உணர்ந்திருந்தார். குமரகுருபரரின் எதிர்காலத்தை உணர்ந்த அவர் kaasi, அதாவது வாரணாசி யாத்திரை சென்று திரும்பி வர வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் குமரகுருபரரை சீடராக இருக்க ஒப்புக்கொண்டு குமரகுருபரரை துறவரம் மேற்கொள்ள செய்தார். குமரகுருபரர் தர்மபுரம் மடத்திற்கு வந்த பிறகு சைவ சித்தாந்த அமைப்பை பற்றி ஆய்வு செய்து தமிழ் குறித்த தனது அறிவை மேம்படுத்துவதில் பணியாற்றினார். ஒரு சந்நியாசி வாழ்க்கை முறையை வழிநடத்துவதில் அவரது நேர்மையை உணர்ந்து மடத்தின் தலைவர்கள் அவருக்கு தம்பிரான் என்ற பட்டத்தை வழங்கினார்கள். முருக பக்தராகவும் மீனாட்சி பக்தராகவும் சரஸ்வதி பக்தராகவும் திகழ்ந்தவர் குமரகுருபரர். ஆதீனகர்த்தர் மாசிலாமணி இவரை சிதம்பரத்திற்கு சென்று அம்பலவாணரை தரிசித்து வருமாறு கூறி அனுப்பி வைத்தார். அவ்வாறே சிதம்பரத்திற்கு புறப்பட்டார் குமரகுருபரர். சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில் என பல தலங்களுக்கும் சென்றார். வைத்தீஸ்வரன் கோவிலில் முருகப்பெருமானை வழிபடச் சென்றபோது குமரகுருபரர் ஆலயத்திலேயே தங்கியிருந்து முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் என்னும் சொற்சுவை பொருட்சுவை மிக்க நூலை அரங்கேற்றினார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு திருவாரூர் தலத்தை அடைந்தார். அங்கு இறைவனை புகழ்ந்து திருவாரூர் நான்மணி மாலை நூலை பாடி அருளினார். பிறகு இறுதியாக சிதம்பரம் திருத்தலம் சென்றார். சிதம்பரம் தலத்து இறைவனை புகழ்ந்து சிதம்பர மும்மணி கோவை என்ற நூலை இயற்றி தொழுதார். தில்லை சிவகாமியம்மை மீது சிவகாமி இரட்டை மணிமாலை என்ற நூலையும் இயற்றி அருளினார். பிறகு மீண்டும் தர்மபுரம் சென்றார். ஆதீனகர்த்தர் ஸ்ரீ மாசிலாமணி தேசிகரை அணுகி அவரது ஆசி பெற்று தம்முடைய ஞானாசிரியரின் பெருமையை விளக்கும் பொருட்டு பண்டார மும்மணி கோவை என்ற நூலை இயற்றினார். பிறகு தன் குருநாதரான மாசிலாமணி தேசிகரின் கட்டளைப்படி kaasi திருத்தலம் நோக்கி பயணமானார். அப்போது அங்கு தாராஷிகோ என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். இவர் முகலாய பேரரசர் ஷாஜகானின் மூத்த மகன், அவுரங்கசீப்பின் மூத்த சகோதரன் இவர். இவர் பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். kaasi யில் உள்ள விஸ்வநாதர் ஆலயம் இவர்களின், அதாவது முகலாயர்களின் வசம் இருந்தது. பூஜை எதுவும் நடைபெறாமல் பூட்டி கிடந்தது. அப்போது kaasi யில் இந்துஸ்தானி மொழி ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. தாராஷிகோ என்ற இஸ்லாமிய மன்னர் ஆண்டு வந்ததால் உருது மொழிக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. மன்னனிடம் சென்று கோவிலை தம்மிடம் தர வேண்டும் என்று குமரகுருபரர் வேண்டுகோள் விடுக்கிறார். சிம்மாசனத்தில் இருந்த இஸ்லாமிய மன்னரான தாராஷிகோ ஒரு இந்து துறவிதானே என அலட்சியத்துடன் அவருக்கு ஆசனம் தராமல் நிற்க வைத்து பேசினார். மொழிபெயர்ப்பாளர்கள் மூலம் குமரகுருபரர் என்ன சொல்கிறார் என்று புரிந்து கொண்டாலும் புரிந்த பின்பும் அகம்பாவத்துடன் சிரித்தார். முதியவரே, நீர் என்ன சொல்கிறீர்கள் என்று எனக்கு விளங்கவில்லை. ஏதோ தானம் கேட்கின்றீர்கள் என்பது மட்டும் புரிகிறது. ஆனால் என்ன தானம் என்பது தெரியவில்லை. எனது மொழியில் கேட்டால் அல்லவா எனக்கு புரியும். என் மொழியில் கேளுங்கள், தருகிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து போய்விட்டார் மன்னர். மன்னனின் அவையிலுள்ளோர் குமரகுருபரரை பார்த்து சிரித்தனர் ஏளனமாக. மறுநாள் விடிந்தது. எங்கே அந்த மதுரை கிழவர் என்று மன்னர் விசாரித்தார். அவர் அரபி படிக்க போயிருக்கிறார் என்று ஒருவர் சொல்ல, அப்போது சபையே சிரிக்க ஆரம்பித்து விட்டது. வாசலில் சிங்கத்தின் கர்ஜனை கேட்டது. அப்போது வாசலில் சிங்கத்தின் கர்ஜனை கேட்டது. எல்லோரும் திடுக்கிட்டு திரும்பினார்கள். பிடரியும் கோரை பற்களும் சிவந்த கண்களுமாய் ஒரு முதிர்ந்த ஆண் சிங்கம் சபைக்குள் நுழைந்தது. குமரகுருபரர் அந்த சிங்கத்தின் மீது இரண்டு கால்களையும் தொங்கவிட்டு அதன் பிடரியை பிடித்து அமர்ந்திருந்தார். ஆண் சிங்கத்தின் மேல் அமர்ந்த ஆண் சிங்கம் போல் காட்சியளித்தார் குமரகுருபரர். அந்த ஆண் சிங்கத்தை தொடர்ந்து மூன்று பெண் சிங்கங்களும் அதன் குட்டிகளும் வந்தன. அரண்மனைக்குள் சிங்கம் நுழைந்ததும் அங்குள்ளோர் அச்சத்தில் சிதறி ஓடினார்கள். மன்னன் வாளை உருவிக்கொண்டு பதட்டத்துடன் நின்றான். என்ன இது என்று கத்தினான். நேற்று நீர் எமக்கு அமர ஆசனம் தரவில்லை, எனவே ஆசனத்தை கையோடு எடுத்து வந்தோம் என்றார். இதுவா ஆசனம்? இது சிங்கம் அல்லவா என்றான் மன்னன். இது சிங்கம்தான். இதன் மீது நான் அமர்ந்திருப்பதால் இது என் ஆசனம், என் சிம்மாசனம். உனது ஆசனத்தில் சிங்கம் இருக்கிறது, ஆனால் அது பொம்மை சிங்கம். பொம்மையில் அமர்ந்திருக்கிற பொம்மை நீ, உயிர் மீது அமர்ந்திருக்கிற உயிர் நான் என்றார் குமரகுருபரர். உனக்கு நான் சொல்வது புரிகிறதா என்றார். குமரகுருபரர் சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பதை பார்த்த மன்னன் தாராஷிகோ அஞ்சினான். அதன் மேல் அமர்ந்து அஞ்சாது வந்த தமிழ் முனியைக் கண்டு வியந்தான். சிங்கம் ஒன்று பாய்ந்து மன்னனுக்கு அருகே சென்றது. மன்னன் கத்தியை கீழே போட்டுவிட்டு பயத்தில் அலறினான். ஒரு பெண் சிங்கம் அவன் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டது. மற்ற சிங்கங்கள் சபையை சுற்றி வந்தன. சபை வெறிச்சோடி போனது. குமரகுருபரர் இங்கே வா என்று சிங்கங்களை கூப்பிட்டவுடன் சிங்கங்கள் அவர் காலடியில் வந்து அமர்ந்து கொண்டன.
சிம்ம கர்ஜனையால் அந்த இடமே போர்க்களம் போல் மாறியது. பிறகு அவர் ஒரு மகா ஞானி என்பதை புரிந்து பணிந்தான் மன்னன். மன்னனிடம் குமரகுருபரர் இந்துஸ்தானி மொழியிலேயே தன் வேண்டுகோளை முன்வைத்தார். மன்னனும் அதை நிறைவேற்றுவதாக வாக்களித்தான். குமரகுருபரர் காசியில் தான் தங்குவதற்கும் திருமடம் அமைப்பதற்கும் தேவையான நிலம் வேண்டுமென்று கேட்டார். காசியில் கருடன் பறக்காது என்னும் இந்துக்களின் நம்பிக்கையையும் அவர் அப்படி பறந்து ஒருபோதும் பார்க்காததாலும் அப்படி கூறி சாமர்த்தியமாக தானம் தருவதில் இருந்து தப்பிக்கலாம் என்று எண்ணி, காசியில் கருடன் பறப்பதில்லை, கருடன் வட்டமிட்டால் அவன் வட்டமிடும் இடம் முழுவதையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று வாக்களித்தான் மன்னன். மறுநாள் காலை தான் தங்கியிருந்த இடத்திற்கு வருமாறு மன்னனை கேட்டுக்கொண்டு விடை பெற்றார் குமரகுருபரர். அதேபோல் மறுநாள் குமரகுருபரர் இருக்கும் இடத்திற்கு பரிவாரங்களுடன் சென்றான் மன்னன். குமரகுருபரர் அவனை வரவேற்றார். தியானத்தில் அமர்ந்து சிவபெருமானை துதித்தார். உடனே குரல் எழுப்பியவாறு, அதாவது உடனே கூப்பிட்டவாறு வானில் கருடன் தோன்றியது. மன்னன் வியந்து பார்த்து கொண்டிருக்கும் போதே மேலே வட்டமிடத் தொடங்கியது. மூன்று முறை அவ்வாறு வட்டமிட்டு பின் விரைந்து பறந்து காணாமல் போனது. காசியில் கருடன் வட்டமிட்ட அதிசயம் பலராலும் வியந்து பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது. மன்னனும் தான் கூறியவாறே கருடன் வட்டமிட்ட அந்த நிலப்பகுதியை குமரகுருபரருக்கு அளித்தான். அந்த இடம்தான் கேதார்காட் பகுதியில் இருக்கும் காசி குமாரசுவாமி மடம். தனது திருமடத்தில் நாள்தோறும் இந்துஸ்தானி மொழியிலும் தமிழிலும் சொற்பொழிவாற்றி தமிழுக்கும் சமயத்திற்கும் சேவை புரிந்தார் குமரகுருபரர். கம்பராமாயணம் குறித்து அவர் ஆற்றிய சொற்பொழிவுகளை துளசிதாசர் தினம்தோறும் வந்து கேட்டதாக ஒரு வரலாறு உண்டு. காடுகளாலும் கட்டிடங்களாலும் சூழப்பட்டிருந்த கேதாரேஸ்வரர் ஆலயத்தை புதுப்பித்து தினம்தோறும் பூஜைகள் நடக்க ஏற்பாடு செய்தார். பல ஆண்டுகாலம் காசியில் வாழ்ந்த குமரகுருபரர் தனது குருவை தரிசிக்கும் ஆசையில் தமிழகம் திரும்பி குருவை தரிசித்தார். குருவுடனேயே இறுதி வரை வாழ வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தையும் தெரிவித்தார். ஆனால் குருவோ காசியிலேயே இருந்து தொண்டாற்றி வரும்படி சீடரான குமரகுருபரிடம் தெரிவித்தார். அதனை ஏற்று மீண்டும் காசிக்கு திரும்பி தன் இலக்கிய ஆன்மீக சேவைகளை தொடர்ந்தார் குமரகுருபரர். காசியில் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி சைவத்தின் பெருமையை பரப்பினார். மாற்று மதத்தவரும் மதிக்கத்தக்க மகா ஞானியாய் விளங்கினார் குமரகுருபரர். அந்த தலத்தின் முக்கிய தெய்வமான துண்டி விநாயகர் மீது காசி துண்டி விநாயகர் பதிகம் பாடினார் குமரகுருபரர். மேலும் காசி மடத்தின் கிளையொன்றை திருப்பனந்தாளிலும் நிறுவினார். குமரகுருபரர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் பிறந்து வைகை ஆற்றங்கரையில் வாழ்ந்து காவிரி ஆற்றங்கரையிலும் கங்கை ஆற்றங்கரையிலும் மடம் அமைத்து தமிழையும் சைவத்தையும் வளர்த்தவர். kaasi யில் மகாஞானியாக வாழ்ந்த kumaraguruparar ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டில் வைகாசி மாத பௌர்ணமியை அடுத்த மூன்றாம் நாள் திருதியை திதியில் மகா சமாதி அடைந்தார். ஆண்டுதோறும் அவரது குரு பூஜை குமாரசாமி மடத்தினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மடத்திற்கு திருப்பனந்தாள் மடம், kaasi மடம் என்று வேறு பெயர்களும் உண்டு. கேதார்காட்டில் உள்ள கேதாரீஸ்வரர் ஆலயம் இந்த மடத்தின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. தமிழுக்கும் கல்விக்கும் முதலிடம் கொடுத்து அதன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து செயலாற்றி வருகிறது இந்த மடம். மேலும் kaasi யாத்திரை வரக்கூடிய யாத்திரிகர்களுக்கு தங்க இடம், உணவு அளித்து அவர்கள் கர்ம காரியங்களை முறைப்படி செய்வதற்கும் உதவி வருகிறது இந்த மடம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நினைவு தபால் தலை இந்திய தபால் துறையால் குமரகுருபரின் நினைவாக வெளியிடப்பட்டது. கைலாசபுரத்தில் இவர் பிறந்த வீட்டு பகுதி மடமாக முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் அருள்நந்தி தம்பிரான் சுவாமிகளால் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவைகுண்டத்தில் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் மடம் என்ற அமைப்பு இயங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.